Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur Tamilachi. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நம்ம தெரியாமையே இந்த தவறை பல முறைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, சுமங்கலியாக இருக்கிறவங்க ஒரு 5 பொருளை எக்காரணத்தை கொண்டும் தானமாகவோ இல்லை பரிசாகவோ கொடுக்கவே கூடாது. அது நம்ம தெரியாமல் இந்த காலகட்டத்தில் கிஃப்ட்டுன்ற பேரில் நிறைய விஷயங்களை நம்ம வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும், இல்லை நம்ம யாருமே கொடுக்காத மாதிரி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தெரியாமல், தனக்கு தெரியாமல் நிறைய பேர் இந்த பொருளை தானமாகவோ இல்லை பரிசாகவோ கொடுத்துட்றீங்க. ஆனால் அது வந்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தீமையை கொண்டு வரும் அப்படின்னு தெரியாமையே நம்ம செஞ்சிட்ருக்கோம். சில விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு தடங்கள் எடுப்போம். அப்போ நினப்போம், என்னடா பண்ணோம், நம்ம எல்லாமே நல்லது தானே செஞ்சோம், அப்புறம் ஏன்டா நம்மளுக்கு வந்து இது நல்லதாக அமையலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் கவலைப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஆனால் நமக்கு தெரியாமையே இந்த பொருள் தானம் பண்ணதுனால தான் நம்மளுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்கு அப்படின்னு தெரியாமையே நம்ம இந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இதுக்கப்புறமும் அந்த தவறு செய்யாமல் நம்ம பத்திரமா இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. அதுக்கப்புறம் இரவு நேரங்களில், அதாவது சாயந்தரம் விளக்கு போட்டதுக்கப்புறம் சில பொருட்களை வந்து நம்ம வீட்டில் இருந்து கடனாகவோ இல்லை மற்றவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சில பொருட்களை சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பாட்டி, அப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க அம்மா எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி பொருள் எல்லாம் வந்து இந்த நாளில் இந்த கிழமையில கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனால் அது ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சால் தானே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும் இல்லைங்களா? நம்ம அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா? வாங்க, என்ன பதிவு அப்படின்றது முழுமையாக பார்க்கலாம். நம்ம வீட்டில் சுமங்கலியாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு இதை வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. என்ன அப்படின்னா, முகம் பார்க்கும் கண்ணாடி. நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், முகம் பார்க்கும் கண்ணாடியை போய் நம்ம ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முகம் பார்க்கும் கண்ணாடியில் லக்ஷ்மி குடியிருக்கிறாங்க அப்படின்றது வந்து சாஸ்திரம். அதனால தான் ஏதாவது ஒரு வாஸ்து கோளாறு இருந்தால் அந்த கண்ணாடியை வந்து இந்த இடத்துல வையுங்க, வச்சோம் அப்படின்னா அந்த வாஸ்து வந்து உங்களுக்கு வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய இடத்துல வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை என்ட்ரன்ஸ்லேயோ அந்த மாதிரி நிறைய வீடுகளில் கண்ணாடி வச்சுருக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதற்காக அப்படின்னா, நம்மளுக்கு தீய சக்திகளை வந்து நல்ல சக்தியாக மாற்றி தரணும். அது வந்து பாசிட்டிவ் வைப்ரேட்டை நமக்கு கொண்டு வரும். அதில் வந்து லக்ஷ்மி குடியிருக்காங்க. அதனால தான் நிறைய வீட்டில் சொல்லுவாங்க, உடஞ்ச மாதிரி கண்ணாடியோ இல்லை வேறு ஏதாவது கண்ணாடி பொருட்கள் உடஞ்சிருந்தால் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னா அதில் வந்து லக்ஷ்மி குடியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து உடஞ்சதை வச்சுருந்தோம்னா லக்ஷ்மி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டை விட்டு போகிறதா நினைக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி உடஞ்ச கண்ணாடிகளை நம்ம வீட்டுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் நம்ம பெரியவங்களெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? இதுக்கப்புறமா அது வந்து முடிஞ்ச வரைக்கும் முகம் பார்க்கும் கண்ணாடி, சரிங்களா, அதை வந்து யாருக்கும் தானமாகவோ பரிசாகவோ சுமங்கலி பெண்கள் அளிக்கக்கூடாது. இதுக்கப்புறமா அது வந்து நீங்கள் வந்து இது வரைக்கும் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு தவறை செய்யாதீங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய விளைவை கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாத பொருள் என்ன அப்படின்னா குத்து விளக்கு. குத்து விளக்கு வந்து இப்போ நிறைய இடங்கள்ல ஒரு பெரிய பெரிய விதமான கல்யாணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குத்து விளக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. அது கொடுத்தா அவங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். இது வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அது வந்து லைஃப் லாங் அவங்க வீட்டில் இருக்கிறதுனால அது யூஸ் பண்ணும் போதெல்லாம் நம்மளோட நினப்பு வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் இந்த குத்து விளக்கு வந்து பரிசாக கொடுக்குறாங்க. ஆனால் குத்து விளக்கு தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறவங்க அது கொடுக்கவே கூடாதாம். ஏன்னா அந்த 5 முகம் கொண்ட குத்து விளக்கில் ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கு. அந்த ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கணும். அவங்க எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும்போது எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த 5 முகம் விளக்கை ஏற்றுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏற்றும் போதும் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருந்த ஐஸ்வர்யம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குமா. அதனால் இதுக்கப்புறமாவது யாருமே யாருக்குமே தானமாகவோ இல்லை பரிசாகவோ 5 முகம் கொண்ட குத்து விளக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க, சரிங்களா? மூன்றாவது, இது ரொம்ப இதுங்க, நம்ம பயன்படுத்தி நம்மளால் இதுக்கப்புறம் இதை பயன்படுத்த முடியாது அப்படின்ற துணிமணிகள் இல்லைங்களா? நிறைய இடத்துல இப்போ எல்லாமே வந்து நம்மளாலேயே பயன்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு பட்சத்துக்கு வேறு யாராவது பயன்படுத்திட்டோம் அப்படின்னு கொடுக்கறது என்னங்க ஒரு நியாயம்? அது ஏற்கனவே கிழிஞ்சு போயிடுச்சு, உங்களுக்கு எப்படி அது பயன்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அந்த மற்றவங்க மட்டும் எப்படி பயன்படுத்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சில பேருக்கு அந்த துணி கூட வாங்க முடியாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு இல்லைங்களா? நம்மளாலேயே பயன்படுத்த முடியாது அப்படின்னும் போது மற்றவங்களுக்கும் அதே பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றத யோசிக்கணும். அதுக்காக பயன்படுத்தின துணியே கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பயன்படுத்தின துணியை கொடுக்கலாம், அது நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும் கொடுங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்தி அது கிழிந்து போன துணிகளை தயவு செஞ்சு சுமங்கலிகளாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அதனால் கிழிந்து போன துணிகளை யாருக்கும் நீங்கள் வந்து தானமாக கொடுக்காதீங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து என்ன அப்படின்னா, லக்ஷ்மி உருவம் கொண்ட சாமி படத்தையோ இல்லை குபேர உருவம் கொண்ட சாமி படத்தையோ யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த நம்ம எல்லாருக்குமே தெரியும், செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கிறது லக்ஷ்மியும் குபேரரும் தான் இல்லைங்களா? அவங்க ரெண்டு பேரையும் நம்ம யாருக்காவது தானமாக கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நம்மளுக்கு செல்வம் குறைய போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி தான். அது வந்து நம்ம பணம் கொடுத்து நம்ம வீட்டுக்காக வாங்கிட்டு வரலாமே தவிர நம்ம வாங்கினதை மற்றவங்க யாருக்காகவும் கொடுக்கவே கூடாதாம். முக்கியமாக லக்ஷ்மி படத்தையும் குபேர படத்தையும் வேறு யாருக்குமே கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது வந்து நம்மளுக்கு தரித்திரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே இந்த ரெண்டு சாமி படத்தை மட்டும் கிஃப்டாவோ இல்லை தானமாகவோ கொடுக்கவே கொடுக்காதீங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து, குங்குமச்சிமிழி. இது வந்து நிறைய இடங்கள்ல பரிசு பொருளை கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஆனால் இந்த குங்குமச்சிமிழி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது வந்து ஒரு சுமங்கலிக்கு உரிய ஒரு பொருள். இது வந்து ரொம்ப மங்களகரமானது. நம்ம குடும்பத்தில் எப்போவுமே செல்வ செழிப்பும் நோய் நொடியின்றி வாழ்கிறதுக்கும் இந்த குங்குமச்சிமிழி ரொம்பவுமே நம்மளை வந்து பாதுகாக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த குங்குமச்சிமிழியை முடிஞ்ச வரைக்கும் யாருமே, அதுவும் ரொம்ப சுமங்கலிகள் வந்து யாரையும் யாருக்காகவும் இந்த குங்குமச்சிமிழியை மட்டும் பரிசாக கொடுத்துறாதீங்க. அப்படி குங்குமச்சிமிழியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்கள் யாராவது வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த குங்குமச்சிமிழியை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லியும் அதில் சொல்லியிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த குங்குமச்சிமிழியை நீங்கள் யாருக்கும் தானமாகவோ இல்லை பரிசாகவோ கொடுத்துறாதீங்க, சரிங்களா? இந்த 5 விஷயங்கள் என்னென்னா, முதல்ல கண்ணாடி, ரெண்டாவது குத்து விளக்கு, மூன்றாவது கிழிந்த உபயோகப்படுத்திய உடை, நான்காவது குபேர உருவம் கொண்ட கடவுள், அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி தேவி. இந்த ரெண்டு சாமியும் இருக்கிற எந்த உருவப்படம் கொண்ட ஃபோட்டோவும் யாருக்கும் கொடுக்காதீங்க. அஞ்சாவது வந்து வச்சுவிழி இல்லைங்களா? இந்த 5 பொருளும் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து யாருக்கும் தானமாகவோ பரிசாகவோ கொடுக்காதீங்க. இது கொடுக்கும்போது வேறு எதையாவது கொடுக்குங்க. இதை கொடுக்கும்போது கொஞ்சம் மணி என்ன அப்படின்றத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுங்க, சரிங்களா? சரி, சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு, சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் வீட்டில் எல்லாம் லைட் போட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த லைட் போட்டதுக்கப்புறம் எதுவும் கொடுக்க மாட்டோம், எதுவும் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா? சரி, அப்படி கொடுக்கக்கூடாது அப்படின்ற சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதுல ஒரு 3 பொருள் பார்க்கலாங்களா? நம்ம என்னதான் வந்து எவ்வளோ பொருட்கள் நம்ம வீட்டில் இருந்தாலும் சில தேவைகளுக்குன்னு இருக்கும்போது சில இடங்களில் சில பொருட்கள் இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம உடனடியாக என்ன பண்ணுவோம், பக்கத்து வீட்டில் போய் கடன் வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பக்கத்து வீட்டில் என்ன எதுக்காக வாங்குகிறோம், நம்ம இன்றைக்கி வாங்கிக்கிறோம், நம்ம கொடுக்குறோம், நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா நம்ம கொடுக்கலாம், அவங்க திரும்ப கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க இல்லைங்களா? வில்லேஜ் சைடில் இருக்கா, ஆனால் சிட்டி சைடில் பக்கத்து வீட்டில் பேசவே கடன் கேட்குறாங்க. இப்படி இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப சாத்தியம் கிடையாது தான். இருந்தாலும் வில்லேஜ் சைடில் இப்போவும் தான் வீட்டில் ஒன்று இல்லை அப்படின்னா பக்கத்து வீட்டில் வாங்குகிற வழக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ரொம்ப அழகான ஒரு பிணைப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படி இருக்கும்போது வந்து என்ன கொடுக்கக்கூடாது அப்படின்னா, முதல்ல அரிசி. இந்த விளக்கு பொருத்தினதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அரிசியை அவங்களுக்கு கடனாகவோ இல்லை வேறு ஏதாவதுக்காகவோ நீங்கள் அரிசியை மட்டும் கொடுக்கவே கொடுக்காதீங்க, சரிங்களா? அது வந்து உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும், தர்திரத்தை வந்து நம்ம உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அரிசியை கொடுக்காதீங்க. ரெண்டாவது மஞ்சள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வந்து எப்படி வெறுங்கையோடு அனுப்புறது அப்படின்றதுக்காக சரி மஞ்சள் குங்குமம் வச்சு அனுப்பலாமே, மஞ்சள் குங்குமம் கொடுத்து அனுப்பலாமே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் விளக்கு பொருத்தினதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் சரி மஞ்சள் குங்குமத்தை வந்து நீங்கள் அவங்களுக்கு பரிசாகவோ இல்லை கடனாகவோ யாருக்கும் கொடுக்காதீங்க, சரிங்களா? அது வந்து உங்கள் வாழ்க்கையை பெரும் கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்குமா. அதனால் மஞ்சள் குங்குமம் மட்டும் விளக்கு பொருத்தினதுக்கப்புறம் யாருக்கும் கடனாகவோ இல்லை தானமாகவோ கொடுக்காதீங்க, சரிங்களா? அது தானமாகவோ கடனாகவோ அப்படின்றது வந்து விளக்கு பொருத்தினதுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி வந்து கொடுங்க, வாங்கலாம், சரிங்களா? இதுக்கு அப்போ மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மூன்றாவது விஷயம், இதெல்லாமாவா கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சாஸ்திரங்களை சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, வெங்காயம் பூண்டு இந்த ரெண்டு விஷயமே வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சமையல்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெங்காயம் பூண்டு இல்லாமல் வேறு எந்த விஷயமே எந்த இதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. ஒரு குழம்போ இல்லை எது செய்யணும்னாலும் முதல்ல வெங்காயம் பூண்டு இருக்கா அப்படின்னு தான் பார்ப்போம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட விஷயத்த வந்து விளக்கு பொருத்தினதுக்கப்புறம் இரவு நேரங்களில் யாருக்கும் கடனாகவோ பரிசாகவோ கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம்னு எனக்கும் தெரியல. ஆனால் சாஸ்திரங்களில் அது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கடைப்பிடிக்கிறதும் பிடிக்காததும் அவங்கவுங்க மனசாட்சியை பொறுத்தது. இதெல்லாமா கொடுக்கக்கூடாது, இதில் போய் என்ன கிடைக்க போகுது, இதில் போய் என்ன மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கடவுள் பக்தி இருக்கிறவனுக்கு கல் கூட கடவுளாக தான் தெரியும். கடவுள் பக்தி இல்லாதவனுக்கு கடவுள் கூட கல்லாக தான் தெரியும். இதுக்கப்புறம் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? யாருக்கு தேவையோ அவங்க இந்த பதிவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். யாருக்கு வேண்டாவோ மற்ற வீடியோ பார்க்குற மாதிரி ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூவ் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து இதை நடைமுறைப்படுத்தணும், இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக கிடையாது. இந்த விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு தான் இதை வந்து நான் போடுறேன். அது வந்து கேட்குறதும் கேட்குறதும் உங்கள் தனிப்பட்ட விஷயம், சரிங்களா? பிடிச்சவங்க மட்டும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதையாவது இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, இல்லை இந்த மாதிரியும் செய்யலாம் அப்படின்னு ஏதாவது உங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எனக்காக மட்டும் கிடையாது, இதை பதிவை பார்க்குற எல்லாருக்குமே இது ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த பதிவை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.